எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம டெய்லி வந்து ஒரு 20 20 one marks question பார்க்கலாம். இப்போ சைட் பை சைடு நம்மளுக்கு ஒன் மார்க்ஸும் கவர் ஆயிரும். அந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸ் 6ல் வந்து இயல் 4 வரைக்கும் கவர் பண்ணிட்டோம். அது ஒரு சைடு போட்டு இது இந்த பக்கம் ஒன் மார்க்ஸ் வந்து இலக்கணத்தில் வர ஒன் மார்க்ஸ் இது. ஸோ உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக கவர் ஆயிரும். எக்ஸாம் வரும்போது நம்ம எல்லாத்துக்கும் ரெடி ஆகிக்கலாம். ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். தமிழ் மொழியின் இலக்கண வகைகள். தமிழ் மொழியில் எத்தனை இலக்கண வகைகள் இருக்குது? 5. அது என்னன்னு தெரியும் நினைக்கிறேன். எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். அடுத்தது ஒளி வடிவாக எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து. எழுத்துனாவே ஒளி வடிவம் இருக்கும், வரி வடிவம் இருக்கும். அது வந்து எழுத்து. குறுகி ஒலிக்கும் எழுத்துக்கள் குறில் எழுத்துக்கள். நீண்டு ஒலிக்கும் எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள். எழுத்துக்களை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவை டேஸ் என வகைப்படுத்துகிறோம். குறில் நெடில் என வகைப்படுத்துகிறோம். மாத்திரை என்பது கால அளவு. மாத்திரை என்பது கால அளவு. ஒரு முறை கண்ணிமிக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவு மாத்திரை எனப்படும். இது மாத்திரையோட டெஃபினிஷன் தானே. ஒரு முறை கண்ணிமிக்க ஒரு முறை கை நொடிக்க ஆகும் கால அளவு தான் மாத்திரைன்னு சொல்லுவோம். இப்போ மாத்திரைனாவே கால அளவு. அடுத்தது குறில் எழுத்துக்கள் வந்து ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கள் 2 மாத்திரை நம்மளுக்கு தெரியும். மெய் எழுத்துக்கள் அதாவது வந்து குறில் எழுத்துக்கள் ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கள் 2 மாத்திரை, மெய் எழுத்துக்கள் வந்து அரை மாத்திரை. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. குறிலுக்கு 1, நெடிலுக்கு 2, மெய் எழுத்து வந்து அரை மாத்திரை. நம்ம சொன்னதான் பார்த்துருக்காங்க பாருங்க. நெடில் எழுத்து 2, மெய் எழுத்துக்கு வந்து அரை. மெய்யினா என்ன மீனிங்? மெய் அப்படிங்கிறது உடம்பு. இப்போ மெய் எழுத்துக்கள் எத்தனை? 18. இக்கு இங்கு இச்சு புள்ளி வச்ச எழுத்துக்கள் இல்லையா, அது வந்து 18. உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18. இப்போ மெய்யெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்னா 3 வகைப்படும். என்னென்ன? வல்லினம், மெல்லினம், இடையினம். அதில் 6 இப்படி படிச்சுங்க. கசடா தபரா வல்லினம், ஞஞன நமன மெல்லினம், யரள வளல இடையினம். வல்லினம், மெல்லினம், இடையினம். கசட தபர வல்லினம், ஞஞன நமன மெல்லினம், யரள வளல இடையினம். எழுத்துக்களின் பிறப்பு டேஸ் வகைனா எழுத்துக்களின் பிறப்பு வந்து 2 வகை. உயிரெழுத்துக்கள் வந்து பிறக்கும் இடம் வந்து கழுத்து. உயிரெழுத்து பிறக்கும் இடம் கழுத்து. வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம், வல்லின எழுத்துக்கள் என்ன? கசடா தபர, கசடா தபர, அப்போ அது மார்பு. மெல்லின எழுத்துக்கள் ஞஞன நம்மன, அப்போ மூக்கு. இப்போ வல்லின எழுத்துக்கள் வந்து மார்பு, மெல்லின மெய்யெழுத்துக்கள் வந்து மூக்கு, இடையின எழுத்துக்கள் வந்து கழுத்து வரும். இதுலேருந்து நம்ம அடுத்த வீடியோவில் கன்டினியூ பண்ணலாம். இடையின எழுத்துக்கள் வந்து கழுத்து வரும். இது மூணையும் பார்த்து வச்சுங்க. வல்லினம், மெல்லினம், இடையினம், மார்பு, மூக்கு, கழுத்து.